அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். உன்னுடன் GURU.Markets நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் தொடங்குகிறோம். இன்னும் சிறிது நேரம் ஒவ்வொரு அளவுருவையும் இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். நீங்கள் விரும்பினால் நீங்கள் வீடியோவை இடைநிறுத்தலாம். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் அனைத்து அளவுருக்களையும் கவனமாக பரிசீலிக்க உங்களை அழைக்கிறோம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய செயல்திறனை ஒப்பிடுவோம். EnerSys, டிக்கர் ENS. இந்த மதிப்பாய்வு ஏப்ரல் 8, 2025 இன் தரவுகளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் EnerSys துணைப்பிரிவைச் சேர்ந்தது. புரோம் எலக்ட்ரான் 64 நிறுவனங்கள் மதிப்பீட்டில் பங்கேற்கின்றன. இது மிகவும் பிரதிநிதித்துவம். வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை பார்ப்போம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு 10 புள்ளிகளில் மே 6. துணைப்பிரிவுக்கான சராசரி முடிவு 1.7 புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால், பொதுவாக அமெரிக்க பங்குச் சந்தைக்குள் மொத்தத்தில் பங்குச் சந்தைக்கான சராசரி மதிப்பெண் 1.9 புள்ளிகள் என்று பார்ப்போம். 6.5 புள்ளிகளுக்கு எதிராக EnerSys. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கவியலை ஒப்பிடுதல் EnerSys மற்றும் துணைப்பிரிவு நிறுவனங்கள். கடந்த 12 மாதங்களில் நிறுவனத்தின் பங்குகளை நாம் காண்கிறோம். EnerSys -11.1% மாற்றத்தை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக 11.7% கழித்து. இது எதையும் தெளிவாக கூறவில்லை, ஆனால் இந்த உண்மையை கவனிக்க வேண்டியது அவசியம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் EnerSys $3.2 பில்லியன் மதிப்புடையது மற்றும் துணைப்பிரிவின் மூலதனம் $540 பில்லியன் ஆகும். EnerSys 0.592% பங்கை கொண்டுள்ளது மற்றும் துணைப்பிரிவில் உள்ள சிறிய நிறுவனங்களில் ஒன்றாகும். நிறுவனத்தின் இருப்புநிலை மூலதனம் $1.84 பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் $130 பில்லியன் ஆகும். EnerSys 1.421% பங்கைக் கொண்டுள்ளது. பரிமாற்றம் மற்றும் புத்தக மதிப்பின் ஆக்கிரமிக்கப்பட்ட பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். ஆக்கிரமிக்கப்பட்ட பங்கு EnerSys ஒரு துணைப்பிரிவில் சந்தை மதிப்பை மதிப்பிடும் போது 0.592%. இருப்புநிலை மூலதனம் 1.421%.
இது மாற்று மதிப்பின் பங்கை விட 140% அதிகம். சந்தையின் நிறுவனத்தின் பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு நல்லது 1 புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள நிறுவனம் 1.37 பில்லியன் நிதிப் பொறுப்புகளைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கான நிதிப் பொறுப்புகள் பங்குகளில் 71% குறிக்கின்றன. நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் அளவை அடிப்படையாக கொண்ட மதிப்பீடு தாங்கக்கூடியது 0 புள்ளிகள். நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் அதன் லாப விகிதம் 9.7 ஆகும். துணைப்பிரிவில் சராசரி 23.5 மற்றும் இது துணைப்பிரிவை விட 59% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை விலையை அதன் லாபத்திற்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் நல்லது 2 புள்ளிகள். கடந்த 12 மாதங்களில் லாபம் $328 மில்லியன். வரவிருக்கும் 12 மாதங்களில் எதிர்கால வருவாய் $391 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதையதை விட 19.3% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் கணிக்கப்பட்ட எதிர்கால லாபத்தின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் விலை விற்பனை விகிதம் 0.9. துணைப்பிரிவில் சராசரி 2.2, இது துணைப்பிரிவை விட 59% குறைவு. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் அதன் வருவாய்க்கு பரிமாற்ற மதிப்பின் குறிகாட்டியின் மதிப்பீடு நல்லது 1 புள்ளி. கடந்த 12 மாதங்களில் வருவாய் $3,550 மில்லியன். வரும் 12 மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் $4,240 மில்லியனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தற்போதைய தருணத்தை விட 19% அதிகம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் எதிர்பார்க்கப்படும் எதிர்கால விற்பனை அளவுகளின் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். விளிம்பு 9.2%, துணைப்பிரிவுக்கான சராசரி 9.3%. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு 0%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் பொறுத்துக் கொள்ளக்கூடியது 0 புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையில் நிறுவனத்தின் பங்கு 1.199% ஆகும். இது சந்தை மூலதனத்தின் பங்கை விட 103% அதிகம். மேலும் இது நிறுவனத்தின் தற்போதைய சந்தை மதிப்பில் ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. EnerSys பெரும்பாலும் குறைத்து மதிப்பிடுவதை நோக்கி. நிறுவனத்தின் ஒவ்வொரு பணியாளருக்கும் சந்தை மூலதனத்தின் அளவு $296,000 சமம் மற்றும் துணைப்பிரிவுக்கு $600,000. துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வேறுபாடு 50.7%.
துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு 30.4 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி 25.5 ஆயிரம் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவு மற்றும் நிறுவனத்தின் குறிகாட்டிகளுக்கான சராசரி வித்தியாசம் 19% ஆகும். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளருக்கு இலாப மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட பணியாளரின் வருவாய் $329 ஆயிரம். துணைப்பிரிவு மூலம் 275 ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவு சராசரிக்கும் நிறுவனத்தின் செயல்திறனுக்கும் உள்ள வித்தியாசம் 20%. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு நிறுவன ஊழியருக்கு வருவாய் மதிப்பீடு நல்லது 0.5 புள்ளிகள். குறைக்கப்பட்ட பங்குகள் 1.7%, துணைப்பிரிவு சராசரி 2.2%. இது சாத்தியமான குறுகிய அழுத்தத்தின் குறிகாட்டியாகும். காட்டி RSI 14 நிறுவனத்திற்கு 22% அளவை காட்டுகிறது. EnerSys. துணைப்பிரிவில் இந்த நிலை தோராயமாக 29%. தொழில்நுட்ப ரீதியாக துணைப்பிரிவின் பத்திரங்கள் நிறுவனத்தை விட அதிகமாக மதிப்பிடப்படுகின்றன. EnerSys. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக $81.05. நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக $119 ஆகும். உண்மையான விலைக்கும் ஒருமித்த முன்னறிவிப்புக்கும் இடையே உள்ள வேறுபாடு தோராயமாக 47% ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது உங்களுக்கு கிடைக்கும் இணைப்பு பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ளது. ஆர்டர் அட்டவணையில் தகவல் மற்றும் குறிப்பு அமைப்பு மூலம் கொடுக்கப்பட்ட பருவத்தில் எடுக்கப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திர மதிப்பீட்டின் விளைவாக EnerSys பங்கு மதிப்பீடு குறிப்பு அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்கிற்கு $81.06 விலையில் அதிகரிக்க ஆர்டரை திறக்கவும். நிறுவனம் மிகவும் உயர்ந்த மதிப்பீட்டைக் கொண்டிருப்பதால் ஆர்டர் திறக்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அணுகுமுறையை அடிப்படையாகக் கொண்டது. அகிமின் குறியீடு. லாபம் 87.42 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு 74.7 ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் இந்த வழக்கில் பரிமாற்றம் மே 8, 2025 அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவில் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில் டிக்கர் SMTC சமநிலை விற்பனை வரிசையாக மாறும்.
பேலன்ஸ் ஆர்டர் குறித்து வீடியோ இந்த சேனலில் ஏற்கனவே வெளியிடப்பட்டதாக இருக்கும். ஆர்டர்களில் ஒன்றை மூடும் போது முக்கிய அல்லது சமநிலை எதிர்வரிசை தானாகவே சரி செய்யப்படுகிறது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets. நீங்கள் உண்மையிலேயே சிறந்த பார்வையாளர்கள்.